அனைவருக்கும் வணக்கம். தமிழ்நாட்டில் 8 கோடி மக்கள் இருக்கிறோம். இதில் கிட்டத்தட்ட 35% இளைஞர்கள் இருக்கிறாங்க. இந்த இளைஞர்கள் பெருசாக சாதிக்கணும் அப்படின்னு நம்ம ஆசைப்படுறோம். சாதித்த இளைஞர்கள் நிறைய இருக்கிறாங்க. அவங்கள அறிமுகப்படுத்தி வைக்க வேண்டும் என்பது கடமையாக இருக்கிறது. சின்ன வயதில் பெரிய சாதனை படைத்த, அதுவும் சாதாரண சூழ்நிலையில் இருந்து இருக்கக்கூடிய இளைஞர்கள், சாதனை படைத்த இளைஞர்கள் எதிர்காலத்தின் மீது ஒரு நம்பிக்கை வருது. ஸோ அந்த வகையில் சமீபத்தில் சோசியல் மீடியாவில் நீங்கள் எல்லாம் பார்த்த ஒரு கதாநாயகன் தான் இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறோம். நாகராஜன். நாகராஜன் தான் நமது சிறப்பு விருந்தினர். நாகராஜ், நீங்கள் MBBS seat வாங்கிட்டீங்க. அது வந்து வீடியோ ஒன்று பண்ணி சமூக வலைத்தளத்தில் ரொம்ப பகிரப்பட்டது. நிறைய பேர் உங்களை பாராட்டினாங்க. நானே உங்களை கூப்பிட்டு பாராட்டினேன். அந்த சூழ்நிலையில் நீங்கள் வந்து ஒரு சாதிக்கணும் அப்படின்னு ஆசைப்படுறாருன்னா அவங்களுக்கு ஹெல்ப் பண்ணுறதுக்கு நிறைய பேர் வந்துடுவாங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு சூழ்நிலை. நான் கூட பேப்பரில் படித்து பார்த்தேன். ஒரு டாக்டர் உங்கள் ஊர் பக்கத்தில், அவர் கூட உங்களை படிக்க வைக்கிறேன்னு சொல்லிட்டு சொன்னார். அந்த நிகழ்ச்சியை பற்றி எப்படின்னு சொல்லுங்க பாப்போம்.
நான் ஃபஸ்ட்டு நம்ம இருக்கையில் நம்ம கிராமம் எதுவுமே தெரியாது. வெளில தெரியாது. எங்கள் காரைக்குடியில் இருந்து கேட்டாலுமே எங்கள் கிராமத்தை பற்றி எங்கே இந்த ஊர் கமலங்க ஊர் எங்கே இருக்குன்னு கேட்டால் அது யாருக்கும் தெரியாது.
சரி,
ஆனால் இப்போ நாங்கள் படித்தனால தான் இப்போ எங்கள் ஊரில் நானும் இன்னொரு பையனும் படித்து இந்த எம்பிபிஎஸ் சீட்டு கிடச்சனால தான் வந்து எங்கள் கிராமமே வெளில தெரிஞ்சிருக்கு.
ஓகே.
ஏன்னா மீடியாலாம் வந்து எடுக்கிற ஆமாம், எங்களாலேயும் சொல்ல முடியாது, நாங்கள் படித்த படிப்புனால தான் சார்.
ஸோ உங்களால் உங்கள் கிராமத்துக்கு பெருமை.
கண்டிப்பாக.
ஓகே, கண்டிப்பாக ஒரு பெரிய சாதனை, ஒரு டாக்டர் சீட்டு நம்ம ஊருக்கு.
ஆமாம்.
நாளைக்கு ஒருவேளை நீங்கள் அந்த ஊருக்கே வந்து ஒரு ஆஸ்பத்திரி தொடங்கலாம். இல்லை அந்த ஊர் மக்களுக்கு நீங்கள் மதுரையில் கூட ஒரு பெரிய டாக்டராக இருந்தீங்கன்னா அந்த ஊர் மக்களுக்கு அது இலவசமாக செய்யலாம். எனக்கு தெரிஞ்ச ஒரு டாக்டர் வந்து லண்டன், இங்கிலாந்தில் இருக்கார். நான் சொல்லி சில இளைஞர்கள், குறிப்பாக பண வசதி இல்லாத இளைஞர்களுக்கு படிக்கிறதுக்கு உதவி செஞ்சிருக்கிறாரு. அவங்கெல்லாம் படித்து MBBS முடிச்சிருக்கிறாங்க, MD முடிச்சிருக்கிறாங்க. அதில் ஒரு மாணவன் வந்து All India Institute of Medical Science அங்கே வந்து PG படித்து அதுக்கு மேலே படிச்சுட்டு இருக்காரு.
ஆ.
டாக்டர் அருள் செல்வன் பண உதவி மட்டும் இல்லை, அவர் நல்ல கைடன்ஸ், நீங்கள் ஃப்யூச்சரில் என்னென்ன படிக்கணும், எப்படி படிக்கணும், என்ன மாதிரி நூல்களை படிக்கணும், இங்கிலாந்தில் நீங்கள் வந்து படிக்கிறீங்களா, இப்படியெல்லாம் பெரிய அளவில் அவர் வந்து தொடர்ந்து சப்போர்ட் பண்ணிட்டு இருக்காரு. அவரும் கிட்டத்தட்ட உங்களை மாதிரி உள்ள ஒரு ஆசிரியருடைய மகன். அங்கே அப்பா அம்மா ஆசிரியர்கள்.
ம்.
ஆனால் ரொம்ப சிரமப்பட்டு வளர்ந்தவர் ஒரு சில காரணத்துக்காக. அவரும் உங்கள்கிட்ட பேசியிருப்பார் நினைக்கிறேன்.
பேசலாம்.
டாக்டர் அருள் செல்வன் பேசுறாங்களா?
நான் பேசுகிறேன்.
ஓகே, இப்போ நம்ம டாக்டர் அருள் செல்வன் அவர்கிட்ட நமக்கு பேசி பார்ப்போம். அடுத்த நீங்கள் இந்த கோர்ஸ் முடிக்கிற வரைக்கும் உள்ள எல்லா விதமான உதவியும் உங்களுக்கு ஆதரவும், உங்களுக்கு வெளிநாடுகளில் போய் படிக்கணும் அப்படின்ற ஆசை இருந்தால் கூட.
சரி.
Hello,
Good evening doctor Arul.
good evening Babu, சொல்லுங்க.
Yeah, we are doing a program with Nagarajan.
Hello, sure. பக்கத்தில் இருக்காரா?
அவங்க அம்மா பக்கத்தில் இருக்கிறாரு. ஸோ அவருக்கு ஒரு say hello and have a talk with him.
Hello, good afternoon Nagaraj.
Good afternoon sir.
Congratulations, well done.
Thank you sir.
அம்மாவும் இருக்காங்களா?
ஆ, அம்மா இருக்காங்க சார் பக்கத்தில்.
அம்மாட்டையும் சொல்லுங்க.
ஆ, சரிங்க.
கங்க்ராச்சுலேஷன்ஸ் அம்மா.
கண்டிப்பா சார்.
ஆமாம்.
சார் ரொம்ப thanks sir. எல்லாரும் சேர்ந்து என் பிள்ளைய நல்லா விதமாக படித்து நல்லா விதமாக என் பிள்ளைய வச்சுருங்க. எங்களோட பிள்ளைல உங்களோட பிள்ளை மாதிரி நினச்சி அந்த பசங்களுக்கு நல்லா நல்ல வார்த்தையாக கொடுங்க சார்.
கட்டாயமா கட்டாயமா கட்டாயமா.
ஆமாம் சார்.
sylendra babu சாரும் பார்த்துட்டாரு. நாங்களும் நான் இங்கே இருக்கேன்.
கண்டிப்பாக சார். ஆ.
அவர் மெடிக்கல் காலேஜில் சேர்ந்து முடிச்சு போஸ்ட் கிராஜுவேஷனாக முடிச்சு நல்ல இடத்துக்கு வர்ற வரைக்கும் முழுசாக சப்போர்ட் பண்ணி முழுசாக கைட் பண்ணி பக்கத்தில் இருப்பாங்க. கவலையப்படாதீங்க. நீங்கள் சொன்ன மாதிரி எங்களுக்கு தான் நல்லா நல்லா படிக்கிற பையனாக இருக்காரு, நல்லா உழைச்சி பண்ணியிருக்காரு.
கண்டிப்பாக சார். ரொம்ப thanks sir. ஆமாம் சார்.
நீங்கள் கவலைப்படாதீங்க, அவர் எங்ககிட்ட விட்டுருங்க, நாங்கள் நல்லா பார்த்துக்குறோம், ஒன்றும் கவலைப்படாதீங்க.
கண்டிப்பாக.
அவரும் அங்கதான் படிச்சாரு. டாக்டர் அருள், நீங்களும் அங்கதானே படிச்சீங்க?
ஆமாம் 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 நாகராஜ், நான் மதுரை மெடிக்கல் ஸ்டூடெண்ட் தான்.
ம்.
மதுரை மெடிக்கல் காலேஜ் வந்து one of the best medical college Nagaraj. அகாடமிக்காகவும் சரி, and it's the most friendly and supportive medical college.
ah.
அங்கே இருக்கிற
சரி.
கண்டிப்பாக.
எல்லாருமே ரொம்ப சப்போர்ட்டிவாக இருப்பாங்க.
ஆ.
என்னுடைய ஃப்ரெண்ட்ஸு, என்னுடைய கிளாஸ்மேட்ஸ், என்னுடைய ஜூனியர்ஸ் எல்லாம் அங்கே இப்போ ப்ரொஃபஸராக டீனாக இருக்காங்க. நீங்கள் நல்லா மெடிக்கல் காலேஜ் நல்லா முடிச்சு போஸ்ட் கிராஜுவேட்டில் முடிச்சு உங்களுக்கு பிடிச்ச ஸ்பெஷாலிட்டி எடுத்து பிடிச்சி நல்லா பண்ணுற வரைக்கும் fully supportive. Sir sylendra babu sir இருக்காரு, நான் இருக்கேன். Will be there on your side and will support you and guide you. முக்கியமானது வந்து மெடிக்கல் இதில் இந்த கைடன்ஸ் தான், எப்படி எப்படி படிக்கிறது, என்ன பண்ணுறதுங்களா. ஆனால் will be there with you all the time. என்னென்ன புக்ஸ் வேணும்லாம் சொல்லுங்கள்.
சரிங்க சார்.
இப்போ இந்த இங்கிலீஷ் லாங்குவேஜ் அவர் இம்ப்ரூவ் பண்றதுக்கு என்ன பண்ணலாம் டாக்டர் அருள்?
கண்டிப்பாக கண்டிப்பாக.
அந்த புக்ஸ் எல்லாம் படிக்கிறதுக்கு கொஞ்சம் இங்கிலீஷ் லாங்குவேஜ் ப்ரொஃபஷன்சி தேவைப்படும். அதை அவர் இப்போ அந்த நெக்ஸ்ட் ஃபியூ மந்த்ஸ்ல எப்படி டெவலப் பண்றது இங்கிலீஷ் லாங்குவேஜ் ஸ்கில்ஸ்?
நல்லா பண்ணலாம். நான் அவர் கூட கொஞ்சம் டச்சில் இருக்கேன், ரெகுலராக பேசுகிறேன்.
சரி, ஓகே,
சிம்பிளான விஷயங்களை வந்து எப்படி ப்ரொஃபிஷியன்சி பண்ணுறதுன்னு நான் அவருக்கு கைட் பண்ணுறேன். நானும் அங்கேருந்து வந்தவன் தானே, அந்த காலேஜில் இருந்து அதே இந்த இடத்துல தமிழ் மீடியத்தில் படித்து அப்புறம் உள்ள நுழைஞ்சு வந்தவங்க தானே. I can easily guide him and help him with that.
Absolutely,
சரிங்க சார்.
சின்ன சின்ன விஷயங்கள் பண்ணலாம். சாரே உங்களுக்கு சொல்லிக் கொடுப்பாரு நாகராஜன். சின்னதாக இங்கிலீஷ் புக்ஸ் படிக்கிறது, இங்கிலீஷ் நியூஸ் பேப்பர்ஸ் படிக்கிறது, பிபிசி சேனல் பார்க்கறது, இந்த மாதிரி சின்ன சின்னதாக பண்ணுங்க.
எக்ஸாக்ட்லி.
சரிங்க.
இங்கிலீஷில் கன்வர்ஸ் பண்ணுங்க, பேசுகிறவங்கள்ட்ட இங்கிலீஷில் கான்வர்சேஷன் பண்ணுங்க.
ஆ.
ரொம்ப பயப்படாதீங்க, ரொம்ப குழப்படாதீங்க. English is just language.
ஆமாம் சார், அது ஒரு லாங்குவேஜ் தான், ஒரு மொழி.
ஆமாம் ஆமாம், அது பேசி பழகினா வந்துடும். கொஞ்சம் சின்சியராக கரெக்டாக பண்ணீங்கன்னா you can achieve everything you want achieve. உங்களுக்கு ஏதாவது ஸ்பெசிஃபிக்காக கவலைகள் இருக்கா? ஸ்பெசிஃபிக்காக எது என்ன பண்ணணும், படிக்கணும், ஏதாவது அட்வைஸ் தேவைப்படுதா இப்போ உடனே?
ஸ்பெசிஃபிக்காக எதுவும் இல்லை சார். ஆனால் வந்து இந்த லாங்குவேஜ் வந்து நம்ம இவ்வளோ நாள் வந்து தமிழ்லேயே பேசி பழகுனால இங்கிலீஷ் டீச் பண்ணுறது கொஞ்சம் சிரமம்.
அது பழகிடலாம், கவலையப்படாதீங்க.
ம்.
அது அப்படிதான் இருக்கும், முதல்ல அப்படி தோணும்.
ஆ சரி. ஆ சரிங்க சார்.
நானும் இந்த மதுரையில் படிச்சுட்டு வந்து தான் இப்போ இங்கிலாந்தில் சீனியர் ப்ரொஃபஸராக இருக்கேன். அதே ராயல் காலேஜில் போய் நம்ம ஸ்பீச் கொடுக்குறேன்.
சரி.
நம்ம சொல்கிறத கேட்குறாங்க. இங்கே எல்லாருக்கும் ஒரு ஆக்சென்ட் இருக்கும். நீங்கள் வந்து தமிழில் இங்கிலீஷில் பேசுறதுல ஒரு டிஃப்ரெண்ட்டாக ஆக்சென்ட்ல பேசுகிறோம்னு ஒரு கவலை இருக்கும்.
ஆமாம்.
ஆனால் இங்கே வந்து பார்த்தீங்கன்னா யூகேல லண்டன்ல ஒரு ஆக்சன்ட்ல பேசுவாங்க, ஸ்காட்லாண்ட்ல ஒரு ஆக்சன்ட் பேசுவாங்க, ஒவ்வொரு ஏரியாவுக்கும் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும்.
ஆமாம் சார்.
அது மாதிரி நமக்கு மதுரை ஆக்சன்ட் அவ்வளோதான். அது ஈஸியாக நம்ம அடுத்தவங்களுக்கு புரியுற மாதிரி பேசிட முடியும்.
சரிங்க sir.
அதனால அது இங்கிலீஷ் பேச முடியலன்னா கவலைப்படாதீங்க, அது ஈஸியாக கொண்டு வந்துடலாம்.
Okay sir.
Okay, நான் பேசுகிறேன் அடிக்கடி.
Ah okay sir.
சின்ன சிஸ்டம் வச்சுட்டு அதை எப்படி ட்ரெயின் பண்ணுறதுன்னு உங்களுக்கு சின்ன சின்ன ஒர்க் மாதிரி கொடுத்து அது ஈஸியாக பண்ணிடலாம். ஆனால் அது ஒரு காம்ப்ளெக்ஸ் வச்சுக்காதீங்க, இங்கிலீஷ் சரியாக வரலையேன்னு கவலையே படாதீங்க.
ஆ சரிங்க சார்.
அது ஒரு வருஷத்துல நீங்கள் எல்லாரையும் விட ஸ்டைலாக இங்கிலீஷ் பேச வந்துடும். அதனால் அதை பற்றி ரொம்ப கவலைப்படாதீங்க. அண்டர்ஸ்டாண்ட் that ஒரு சின்ன ஃபியர் இருக்கும், நம்ம மெடிக்கல் காலேஜ் போகிறோமே இங்கிலீஷ் பேசுகிறோமேன்னா அது ஈஸியாக வந்துடும்.
All right.
Ah
Maybe next time when we speak in the conference, we all will speak in English. நானும் நாகராஜும் டாக்டர் அருளும் அடுத்த முறை பேசும்போது ஆங்கிலத்தில் தான் பேச போகிறோம்.
Yeah, absolutely. Yeah, we'll have conversation fully in English.
கண்டிப்பா.
முன்னாடி நம்ம ஃப்ரெண்ட்ஸ் இந்த மாதிரி மணிகண்டன் மாதிரி பசங்க அந்த மாதிரி முதல்ல கொஞ்சம் பயந்தாங்க. Then they were talking so fluently in English, isn't it, Babu? So அதே மாதிரி இவரையும் பண்ணிட முடியும்.
ஆமாம், கண்டிப்பாக. Yeah,
so sylendra babu sir, நான், நீங்கள் மூணு பேரும் அடுத்த மீட்டிங்கில் let's talk in English fully. Be slow training.
Okay sir. கண்டிப்பாக கண்டிப்பாக சார். கண்டிப்பாக எல்லாரும்.
thank you. Thank you, Arul, for the time. You are very kind on a Sunday from England. You could spend some time with us. Thank you very much.
It's always a pleasure, sylendra babu. Any time சொல்லுங்க. I'm very keen to be supportive. You are doing a great job and I want to be there as a part of this, and I'm happy to do anything I can do to help Nagaraj to achieve what he wants to achieve.
Thank you. Absolutely. Thank you. Thank you very much. We appreciate.
Thank you, thank you, thank you, Amma. போயிட்டு வரேன் அம்மா.
Thanks sir.
Thank you sir.
Thanks sir.
Bye bye Nagaraj.
Bye bye.
Ah bye sir.
Yeah, bye bye. Bye. Doctor Arul இவருமா இங்கிலாந்துக்கு போய் இவரை நான் மதுரை அக்ரிகல்ச்சர் காலேஜில் படிக்கும்போது அவர் மதுரை மெடிக்கல் காலேஜ்.
ம். ம்.
இந்த கல்ச்சரல் ப்ரோக்ராம் இருக்குல்ல, இந்த டான்ஸ் போட்டி, நான் டான்ஸ் ஆடுவேன்
ஆமாம் சார். ஆ ஆமாம் சார்.
ஆமா.
அப்போல்லாம்.
ம்.
ஸோ அதில் தான் நாங்கள் சந்தித்தோம்.
ம்.
Dance competition medical college, Madurai medical காலேஜில். அதுலேருந்து நான் எஸ்பியாக இருந்தேன், அவர் டாக்டராக இருந்தார். அப்புறம் அவர் இங்கே வெளிநாட்டுக்கு போயிட்டார். நிறைய பிள்ளைகளுக்கு மருத்துவக் கல்லூரிக்கு படிக்கிற பிள்ளைகளுக்கான உதவி எல்லா விதமான விஷயங்களையும் செஞ்சிட்ருக்காரு. ஸோ அவர் வளர்த்தி விட்ட பிள்ளைகள் நிறைய பேர் நம்ம பார்த்துட்ருக்கோம். அதே மாதிரி உங்களை அவர் ஒரு மாணவனாக எடுத்து உங்களுக்கு பயிற்சி கொடுத்து உங்களை உயர்ந்த இடத்துக்கு கொண்டு வந்துருவார். நானும் இருக்கிறேன். ஸோ இது போன்ற சமுதாயத்தில் வந்து நீங்கள் ஒரு இளைஞர் ரெடியாக இருக்கும்போது, அதாவது ஆரம்ப காலத்தில் உதவி செய்ய மாட்டாங்க. நீங்கள் நீட் பாஸ் பண்ணிட்டீங்க, மருத்துவக் கல்லூரியில் சேர்ந்துட்டீங்கன்னா நிறைய பேர் ஓடி வராங்க இல்லைங்களா?
ஆமாம் சார்.
நாங்களும் வந்து ஐஏஎஸ் எல்லாம் படிக்கும்போது ஆரம்ப கட்டத்தில் வந்து பெருசாக யாரும் உதவி செய்ய மாட்டாங்க. ஆனால் ஐஏஎஸ் முதல் கட்ட தேர்வு வந்துட்டாங்கன்னா அதுக்கு பிறகு சப்போர்ட் பண்ணுறதுக்கு கவர்மெண்டே பணம் கொடுக்குது, நிறைய செய்கிறாங்க.
ஆ
ஆரம்பத்தில் உங்களுக்கு உதவி செய்கிறவங்க பெரியவங்க. ஒரு படி நம்ம முன்னாடி போகிறோம்னா இந்த சமுதாயம் வந்து உங்களை ரெண்டு படி முன்னாடி விடுறதுக்கு உதவி செய்யும்.
ஆ
இந்த முதல் ஆரம்ப ஆர்வம் தான் தேவைப்படுகிறது.
ஆமாம் சார்.
இந்த ப்ரோக்ராமில் நான் தமிழ்நாட்டில் உள்ள இளைஞருக்கு சொல்கிறது, நீங்கள் கொஞ்சம் முனைப்பு, ஒரு கிளாஸ் ரூமில் ஒரு பள்ளிக்கூடத்தில் கொஞ்சம் முனைப்பு காட்டினீங்கன்னா அந்த ஆசிரியர் உங்களை கண்டுபிடிச்சிருவார். இந்த பையன் நல்லா இருக்கிறான், இதற்கு நம்ம ஹெல்ப் பண்ணணும்.
கண்டிப்பாக. ஆ
நீங்கள் அடுத்த ஸ்டெப்பு போகும்போது பக்கத்தில் உள்ள ஒரு டாக்டர், இன்ஜினியர் எங்களை மாதிரி ஆளு ஹெல்ப் பண்ணுவாங்க.
ஸோ முதல் ஸ்டெப் உங்கள்கிட்ட தான் வரணும். அது ரொம்ப ரொம்ப அவசியமானது. எனக்கு வந்து என்ன கிடைக்க போகுது, நான் வந்து கவர்மெண்ட்ல வேலை செய்ய முடியாது, எனக்கு டாக்டர் ஆக முடியாது, எனக்கு கலெக்டர் ஆக முடியாது அப்படிங்கிற ஒரு எதிர்மறையான எண்ணம் நம்ம இளைஞர்கள் மனதிலிருந்து அகலணும். குறிப்பாக பண வசதி இல்லாதவங்க என்ன நினைக்கிறாங்கன்னா, இந்த உலகத்துல எல்லாம் பணம் கொடுத்தா தான் நடக்கும்.
பணம் கொடுத்தா சார். அப்படி தான் சார் நினைக்கிறேன்.
இன்னும் சொல்ல போனால் எம்பிபிஎஸ் வாங்குறதே பணம் கொடுத்தா தான் நடக்கும், போலீஸ் வேலைக்கே பணம் கொடுத்தா தான் நடக்கும் அப்படின்லாம் ஒரு பொய்யான தவறான எண்ணம் இளைஞர்கள் மத்தியில் இருக்கு.
இருக்கு சார், கண்டிப்பாக.
நானே போலீஸ் துறையில உயர்ந்த பதவியில் இருந்திருக்கேன். நான் இருக்கும்போதே 3 முறை போலீஸ் கான்ஸ்டபிள் செலெக்ஷன் எடுத்திருக்கேன். 20,000 பேர். சப் இன்ஸ்பெக்டர் கிட்டத்தட்ட 2000 பேர் எடுத்திருக்கோம். ஒரு ஆளுகிட்ட கூட யாருமே காசு வாங்கினது கிடையாது. ஆனால் பொதுமக்கள் என்ன ஃபீல் பண்றாங்க, பணம் கொடுத்தவங்களுக்கு கிடைச்சிருக்கு. இது போன்ற காரணத்துக்காக அவங்க உழைக்கிறதும் இல்லை, படிக்கிறதும் இல்லை.
ஆமாம்
எல்லாருக்கும் எம்பிபிஎஸ் கிடைக்குமானா கிடைக்காது.
சரி,
ஆனால் எல்லாருக்கும் ஏதாவது ஒரு வேலை கிடைக்கும், அந்த வேலையில அவங்க சிறப்பாக செய்யலாம் இல்லையா? நீங்கள் வந்து இப்போ எம்பிபிஎஸ் படிக்கிறதுக்கு இவ்வளோ கஷ்டப்பட்டு படித்து முயற்சி பண்ணி ஒரு டீச்சர் ஆகக்கூடியவரும் அவ்வளோ முயற்சி எடுத்தாருன்னா, அவர் ஒரு டீச்சர் ஆகும்போது அற்புதமான நம்ம முத்துராமலிங்கம் சார் மாதிரி ஒரு டீச்சராக வர முடியும். இப்படி ஒரு சமுதாயம் வரும்போது நம்ம வளர்ந்து விட்ட சமுதாயம் மாதிரி வருது. ஸோ நீங்கள் இன்னைக்கு இளைஞர்களுக்கு ஒரு பெரிய எடுத்துக்காட்டாக இருக்கிறீங்க. ஸோ கிராமங்களில் பள்ளிக்கூடங்களில் அரசு பள்ளிக்கூடத்தில் இருக்க பிள்ளைகள் அவங்க மனசில் என்ன நினைக்கிறாங்கன்னு நமக்கு தெரியாது. டாக்டராக இருக்கலாம், பெரிய இன்ஜினியராக இருக்கலாம், கலெக்டராக இருக்கலாம். எதிர்காலமே அறிவியல் தான் சொல்கிறாங்க.
கண்டிப்பாக சார்.
அறிவியல் அறிஞனாக வரலாம், ஒரு அரசியல்வாதி கூட வரலாம்.
ம் வரலாம்.
ஸோ அவங்களுக்கு நீங்கள் இது வரைக்கும் ஒரு நல்ல வெற்றி அடைஞ்சிருக்கிறீங்க. நானே எட்டி பிடிக்க முடியாத இடத்த நீங்கள் பிடிச்சிருக்கிறீங்க. அந்த பிள்ளைகளுக்கு நீங்கள் என்ன சொல்லணும்னு ஆசைப்படுறீங்க?
கொஞ்சம் கஷ்டப்படணும் சார் எல்லாத்துக்குமே. ஏன்னா வந்து ஒரு சொன்ன மாதிரி ஒரு ஒரு டிரைவர் ஆகணும்னா கூட நம்ம கஷ்டப்பட்டு தான் ஆகணும்.
கொஞ்ச நாளைக்கு கஷ்டப்பட்டு தான் ஆகணும். எஸ்
ஏன்னா வந்து டிரைவர் ஆகுங்கிறதுங்கிறது அவ்வளோ ஈஸியும் இல்லை. ஏன்னா ஒரு விபத்து பண்ணாமல் ஓட்ட தெரியும்.
எஸ் எஸ் எஸ்
அது மாதிரி எல்லா துறையுமே வந்து கொஞ்சம் கஷ்டப்பட்டால் தான் கிடைக்கும். கஷ்டப்படாமல் எதுவுமே கிடைக்காது.
எதுவுமே இல்லை. ஸோ உழைப்பு இல்லாமல் உயர்வில்லை.
அதுக்காண்டி இல்லை சார், எதுவுமே எந்த காரியமே ஒரு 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 நாட்டில் போய் ஒரு நாற்றுப்பாவே நடணும்னா கூட கஷ்டப்படணும், கஷ்டம்.
அது இருக்கிறதுல பெரிய கஷ்டம் அது.
அது மாதிரி எல்லாத்துக்கும் கொஞ்சம் ஒரு ஒரு 6 மாசமோ ஒரு ஒரு வருஷமோ கஷ்டப்பட்டால் நம்ம ஒரு நல்ல நிலைமைக்கு வந்துடும்.
No pain no gain.
No gain. உழைப்பில்லாமல் ஊதியம் இல்லை சார்.
அது உலகத்துல வந்து எதுவும் செய்யாம எனக்கு பெரிய வெற்றி கிடைக்கணுங்கிற ஒரு கொள்கை உலகத்துல இல்லை இல்லைங்களா?
ஆமாம் சார்,
எந்த அளவுக்கு உழைச்சிருக்கோமோ அந்த அளவுக்கு சம்பளம். அதான் அது என்னதான் வேலை செஞ்சாலும் கூலி வேலை பார்க்குறேன் வச்சுக்க, எவ்வளவு நல்ல வேலை செஞ்சாலும் 350 ரூபா தான்.
அவ்வளோதான்
அது அப்படிப்பட்ட ஒரு நிலைமையும் உலகத்துல இருக்கு.
இருக்கு.
ஆனால் நம்ம அறிவுபூர்வமாக நாளைக்கு தோட்டத்தில் வேலை பார்க்குறதா இருந்தாலும் நம்மளா பண்ணாமல் மிஷின் பண்ணிச்சுன்னு வச்சுக்கோங்க. ஒரு மிஷின் உட்காந்து பண்ணிட்டோம்னா 10 பேர் வேலை நம்ம ஒரு ஆள் பண்ணிக்கலாம்.
ஆமாம்,
ஸோ எதிர்காலத்தில் இந்த உடல் உழைப்புங்கிறது மக்கள் கடினமாக உழைக்கக்கூடிய நிலைமை மாறி ஒரு எந்திரத்தின் உதவியோட 10 மனிதன் செய்யக்கூடிய வேலையை நம்மளே செய்யக்கூடிய அளவில் செஞ்சிட்டோம்னா அதுவும் நல்லது தான்.
நல்லது.
அப்போ அந்த 350ங்கிறது 3500 கிடைக்கலாம்.
3500.
ஸோ இளைஞர்களுக்கு கடினமான உழைப்புன்னு சொல்றீங்க, புத்திபூர்வமான உழைப்பு, அது வேணும்னு சொல்றீங்க. வேற என்ன நற்குணங்கள் நம்ம இளைஞர்கள் மத்தியில் வரணும்?
நிறைய பேர் வந்து இந்த மதுக்கு அடிமையாகிறாங்க. அது கொஞ்சம் தவறு. ஏன்னா வந்து எல்லாருமே நல்லா வேலை பார்க்குறாங்க, பண்ணுறாங்க, இருக்கிறாங்க. ஆனால் இதுக்கு அடிமையாயிட்டாங்கன்னா வந்து
வளர்ந்தவங்களும் அப்பா ஸ்தானத்தில் இருக்கிறாலும் குடி போதை குடி நிறைய குடும்பங்கள் அழியுது.
அதனால சில பசங்க வந்து படிக்காததுக்கு காரணமே இது சொல்லலாம் சார். ஏன்னா வந்து அவங்க அம்மா அப்பாவும் இருக்கையில் அவங்க அப்பா குடிக்கிற பார்த்து அவங்க அம்மா என்ன பண்ணுவாங்க, நம்ம அப்பா இல்லாட்டி நம்ம குடும்பத்தை காப்பாற்றணும் அப்படிங்கிற ஒரு நிலைமைக்கு அவங்க தள்ளப்படுறாங்க. அப்போ வந்து படிப்பு நம்ம ஒரு வருஷம் படிக்கணும், அதை படிக்கிறதுக்கு பிறகு ஒரு வருஷம் சம்பாரிச்சோம்னா ஏதோ அவங்க சிஸ்டர் இருந்தாலோ ஒரு அவங்க அக்கா தங்கச்சி இருந்தாங்கன்னா அவங்க கல்யாணம் பண்ணி கொடுக்குறதுக்காண்டி ஒரு நகை சேர்க்கறது, ஒரு ஏதாச்சும் ஒரு அந்த காரியங்களுக்காண்டியே சில பேர் படிக்காமல் வேலை செய்யுது.
ஓகே, கண்டிப்பா
அதுவும் முக்கிய காரணமாக இருக்குது சார். ஏன்னா வந்து படிக்கலைன்னா வந்து முயற்சி பண்ண மாட்டேங்கிறாங்கன்னு சொல்கிறாங்க சில பேர். சில பேர் முயற்சி பண்ணுறதுக்கு வாய்ப்பு இல்லாமல் இருக்குது.
கண்டிப்பா. இது வந்து போதை, அது வந்து மதுவாக இருக்கலாம், இல்லாட்டி கஞ்சாவாக இருக்கலாம், இல்லை இடைப்பட்ட கூழ்லிப்பு, இப்படிப்பட்ட இது வந்து இன்னைக்கு இருக்குது. குடியால நிறைய குடும்பங்கள் கெட்டு போச்சு அப்படிங்கிறது ஒரு பிரச்சனையா இருக்கு. அதை விட சமுதாயத்துக்கு இன்னைக்கு பெரிய கவலை என்னன்னா, உங்களை மாதிரி மாணவர்கள் பள்ளிக்கூடங்கள்லேயே இன்னைக்கு போதை வந்தாச்சு அப்படிங்கிறது இருக்கு.
கண்டிப்பாக சார், அது உண்டு.
இப்போ நானே டிஜிபியாக இருக்கும்போது கஞ்சா வேட்டை 1, கஞ்சா வேட்டை 2ன்னு ஒன்று நடத்தணும், கஞ்சா ஒழிக்கணும் அப்படிங்கிறது நிறைய முயற்சி பண்ணோம். ஆந்திரா, மிசோராம், வட இந்தியாவிலேருந்து வரக்கூடிய கஞ்சாக்களெல்லாம் பிடிச்சோம். பள்ளிக்கூட நம்ம தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் கூட அவரே வந்து ஒரு மாணவர்களுக்கு ஒரு உறுதிமொழி எடுத்தார். தமிழ்நாடு முழுவதும் மாணவர்கள் வந்து இந்த போதைப் பொருளை பயன்படுத்துறதை குறைச்சிட்டோம்னா விற்பனை இருக்காது, வராது அங்கேருந்து அப்படிங்கிற முறையெல்லாம் பெரிய அளவில் முயற்சி பண்ணோம்.
குறைக்கணும்.
அதில் வந்து இந்த முயற்சி இன்னும் போயிட்டு தான் இருக்குது. இப்போ இந்த சப்ஜெக்ட் பெரிய சப்ஜெக்ட் இருக்கிறனால நீங்களும் பள்ளிக்கூடத்துல வந்திருக்கிறதுனால உங்கள் ஸ்கூலில் யாராவது போதைப் பொருள் பயன்படுத்தவங்க இருந்தாங்களா?
எங்கள் ஸ்கூலில் வந்து அந்த எங்கள் ஏரியாவில் வந்து அவங்க அப்பா அம்மா பயன்படுத்துவாங்க. அது வந்து மது பண்ணுறது.
வழக்கமாக எல்லா நிறைய இடங்கள்ல இருக்கு,
ஆனால் பசங்க வந்து கிளாஸ் ஸ்டூடெண்ட்டை
ஸ்டூடெண்ட்ஸு அப்படி இல்லை சார், இல்லை
கிடையாது.
பயன்படுத்த விட மாட்டாங்க. அங்கே வர்றவங்க வந்து கரெக்டாக வந்து அவங்க என்ன பண்ணுறாங்களோ ஃபஸ்ட்டு வந்து நடவடிக்கை. ஃபஸ்ட்டு அவங்க ஒரு ஒரு தப்பான காரியத்தில் ஈடுபடுறாங்கன்னா உடனே வந்து அவங்க வீட்டுக்கு சொல்லுவாங்க. அவங்க கேட்கலாட்டி இவங்களே வந்து திருத்துறதுக்கான பல வழிமுறைகளை செய்கிறாங்க.
ம், செய்கிறாங்க.
அதனால நம்ம இதில் ஒண்டியும் அந்த பழக்கம் எதுவுமே இல்லை.
ஸோ இந்த நீங்கள் படித்த பள்ளிக்கூடம் அரசு பள்ளிக்கூடம், எந்த ஊர் பேர்?
பீர்க்கலைக்காடு ஏன்னா
பீர்க்கைக்காடு, சிவகங்கை மாவட்டம், அரசு மாதிரி மேல்நிலை பள்ளியில் அதில் யாருமே இது வந்து குடி பழக்கமோ இல்லாட்டி போதை பழக்கமோ கிடையாது.
கிடையாது.
முக்கிய காரணம் அங்கே இருக்கிற தலைமை ஆசிரியர் ராஜேந்திரன்.
ஆமாம்,
இதை நான் கேட்கறதுக்கு ரொம்ப மகிழ்ச்சியா இருக்கு. ஏன்னா மக்கள் மத்தியில எல்லா இடத்துலையும் பயங்கரமான போதைப் பொருள் இருக்கிறதாகவும்,
கண்டிப்பாக சார். ஏன்னா வந்து இப்போ வந்து அடிக்கக்கூடாது, ஆசிரியர்கள் வந்து அடித்தா வந்து கேஸு இதான் அப்படின்னு இருக்குங்க சார்.
ஆமா, மனித உரிமை மீறல்
ஆனால் வந்து அவங்க அப்படிலாம் இல்லை. ஏன்னா அவங்க அடித்து போய் வெளில சொன்னாலுமே இவன் வந்து எங்கள் பையன் மாதிரி தான்.
திருத்துறாங்க.
கொஞ்சம் கண்டிப்பாக தான் இருக்கிறாங்க,
ஏன்னா வந்து எங்கள் ஸ்கூலில் வந்து அவன் வந்து எங்கள் பையன், உங்கள் பையனை நீங்கள் அடித்தா வந்து கேட்பீங்களா கேட்க மாட்டீங்களா? அடுத்தவங்க கேட்பாங்க கேட்க மாட்டாங்க. அது மாதிரி என் பையனை வந்து நான் கெட விட மாட்டேன் அப்படின்னு அந்த கட்டன் ரேட்டாக இருப்பாங்க சார்.
கண்டிக்கிறாங்க.
அந்த இதில் ஒன்றியும் நீ படிக்கலாட்டியும் பரவாயில்ல, படிக்காமல் இருந்தாலும் ஒன்றும் பிரச்சனை இல்லை. அந்த விஷயத்துக்கு போக கூடாது.
நான் என்ன சொல்ல, படிக்கவும் செய்யணும், ஒழுக்கமாகவும் இருக்கணும், ரெண்டும் முக்கியம்.
ஆமாம் சார்.
எனவே அவங்க வந்து தங்கள் பிள்ளைகளை மாதிரி நினைச்சு கண்டிக்கிறாங்க, பெரிய அளவில் அந்த ரிஸ்க் எடுக்கிறாங்க.
ஆமாம் சார். கண்டிப்பாக.
ஸோ அதனால மாணவர்கள் மத்தியில் இது போன்ற கெட்ட பழக்கங்கள் பெரிய அளவில் இல்லாமல் இருக்குது அப்படின்னு நம்ம சொல்லலாம். அதுக்காக அந்த ஆசிரியர் பெருமக்களை நம்ம இந்த நிகழ்ச்சியின் மூலமாக பாராட்டுகிறோம்,
கண்டிப்பாக சார். கண்டிப்பாக.
கண்டிப்பா.
வாழ்த்துகிறோம். சில நாகரிகமான, அதாவது ஒரு நாகரிகத்தில் முன்னேறிவிட்ட நாடுகள், பொருளாதாரத்தில் முன்னேறிவிட்ட நாடுகள், அங்கெல்லாம் குழந்தைகளை வந்து திட்டுறதும் இல்லை, அடிக்கிறதும் இல்லை. அடிக்காத வகையிலான ஒரு சூழ்நிலையை ஏற்படுத்தி அந்த பிள்ளைகளை அப்படி படிக்க வச்சு கொண்டு போயிட்டு இருக்காங்க. ஸோ அது போன்ற நிகழ்ச்சி இது வந்து நம்ம எதிர்காலத்தில் நம்ம சமுதாயத்தில் வரலாம். என்னால் அடிக்கிறாங்க அப்படிங்கிறது நல்லதுன்னு நம்ம சொல்ல முடியாது. ஆனால் சூழ்நிலை அப்படி இருக்கு. அவங்க
ஆனால் அது வந்து அது போக போக மாறிடும் சார்.
மாறிடும் மாறிடும்
ஏன்னா வந்து நம்ம அப்படி பண்ணோம்னா அவங்க வந்து நம்ம பையனை அடிக்கக்கூடாது, அவனை வந்து ஒரு நல்ல ட்ரைனிங் கொண்டாடணும்னா அவங்களுக்கு தெரியணும் சார். அவங்க ஒரு ஃபியூச்சரில் வந்து ஒரு மேரேஜ் பண்ணி ஒரு ஒரு குழந்தை இருக்கையில் நம்ம பசங்க இங்கேருந்தே நம்ம அப்படி கொண்டு போனால் தான் நம்ம அப்படி இருந்தவங்க நம்ம மாற்றுறாங்க.
கண்டிப்பாக. நானே அடிபட்டு வளர்ந்தவன் தான்.
நம்மளை அப்படி
அடிக்கு பயந்து படிச்சவன் தான் நானும். எங்கள் அம்மாவே அடிப்பாங்க. எங்கள் அம்மாவோட சரியில்லை அப்படின்னா வேலை செய்யலைன்னு அடிப்பாங்க, வீட்டில் ஏதாவது பிரச்சனை பண்ண அடிப்பாங்க. ஏன்னா படிக்கலைன்னு எங்கள் அம்மா அடிச்சது கிடையாது.
அப்படி இரு.
ஏன்னா நான் வந்து
கை தொட்டு இது வரைக்கும் அடிச்சது இல்லை.
அடிச்சதே இல்லை.
நைட்டும் பகலும் நைட்டும் பகலும் என் பையன் படிக்கான்.
ஆனால் கண்டிக்கிறது வந்து அடிக்கணும் சார்.
ஸோ நீங்கள் இன்னும் படிக்கணுங்கன்னு சொல்லி அடிச்சதே இல்லை உன் பையனை.
அடிச்சதே இல்லை.
படிச்சதுக்குலாம் அடிச்சதில்லை. ஆனால் சேட்டை பண்ணி அடிச்சிருக்காங்க.
சேட்டை பண்ண
ஆனால் அடிக்கணும் சார் கண்டிப்பாக. ஏன்னா வந்து அவனை தான் கொஞ்சம் ஒரு அந்த தப்பு செய்யக்கூடாது, செஞ்சால் வந்து கொஞ்சம் பயம்.
கண்டிப்பா.
செய்யக்கூடாது அப்படிங்கிறது கரெக்டு. செய்யாம வைக்கணும்னா அது எப்படி? அதை அடிச்சு தான் பண்ணணுமா, இல்லை அடிக்காமலே அது போன்ற பழக்கங்கள் சின்ன குழந்தைகள்கிட்ட வந்து உரையாடல், நண்பர்களை மாதிரி சின்ன வயசுல இருந்தே அவனுக்கு பொறுப்புகளை கொடுத்து உரையாடி, இப்படிப்பா இந்த மாதிரி சிரமங்கள் இருக்கு, இப்படி கஷ்டங்கள் இருக்கு.
அடிக்காம அடிக்காம பண்ணலாம் சார். அது சின்ன வயசுலேருந்தே பண்ணி கொண்டாடணும் சார்.
ஆமாம், அந்த பொறுப்பு பெற்றோர்களுக்கு வரணும்,
ஒரு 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 6 வயசுலேருந்தே அந்த பசங்க வந்து அதை பண்ணாதீங்க.
கொண்டு வரணும். அதுக்கு நம்ம பெற்றோர்களுக்கு வந்து நிறைய கல்வி தேவைப்படுது.
கல்வி.
அவங்களுக்கு சைக்காலஜி தெரியாது, குழந்தைகளை பற்றிய அவங்களுடைய மனசு, அவங்கள இதெல்லாம் அவங்க குழந்தையா இருந்திருப்பாங்க, அவங்களுக்கு நல்லா அடிச்சு தான் வளர்த்திருப்பாங்க. அப்போ இதே தான் அடிச்சு தான் வளர்க்கணும் அப்படின்னு நினைச்சிருப்பாங்க இல்லையா?
அதே இதான் அதான்
இன்னைக்கு சூழ்நிலை அப்படி இல்லை. ஒரு குழந்தைகள்கிட்ட ஒரு ஒரு உரையாடல், அவங்கள்ட்ட ஒரு பர்சனல் டச்சு, ஓப்பனாக இருக்கிறது, எதையும் மறைக்காம சொல்லி இந்த மாதிரி கொண்டு வரும்போது அது ஒரு புதுவிதமான அப்படிதான் இருக்கும்.
இன்னி வர்ற ஜென்ரேஷன் வந்து அப்படி வந்துடும் சார்.
இனி எதிர்காலத்தில்.
இன்னி வந்து வர்ற ஜென்ரேஷன் வந்து அப்படி கொண்டாந்துருவாங்க பசங்களை சின்ன வயசு.
ஆமாம், நான் இப்போ நிறைய ஸ்கூலுக்கெல்லாம் போயிட்டு வரேன்ல, பெரும்பாலும் ஸ்கூலில் யாரும் அடிக்கிறது
அடிக்கிறாங்க. எங்கள் ஸ்கூல்லையும் அதிகமாக யாரையும் அடிக்கிறாங்க. ஆனால் அதெல்லாம் கண்டிப்பாங்க.
கண்டிப்பு அப்படி சொல்லலாம் நம்ம. கண்டிப்பு, எஸ்,
ஏன்னா இது மாதிரி பண்ணினா உன்னை இது மாதிரி பண்ணியே ஆகும் அப்படின்னு சொல்லி கண்டிப்பாங்க. ஆனால் அந்த கண்டிக்கு பயந்து இது மாதிரி பண்ணிடுவாங்களோ அப்படின்னு பயந்து சில பேர் திருந்தி இருக்கவங்களும் நிறைய பேர் இருக்காங்க.
கண்டிப்பு.
அதெல்லாம்
பட் அது போன்ற ஒரு பொறுப்பு எடுக்கிற ஆசிரியர் பெருமக்களை நம்ம வணங்குகிறோம் அவங்களுக்கு.
கண்டிப்பாக சார்.
ஓகே, உங்க கூட சந்திச்சது, உங்களுடைய நீங்கள் நடந்த அந்த பாதை, டாக்டர் ஆகணும் அப்படிங்கிற ஒரு எண்ணம், அதுக்கு பிறகு நீட் எக்ஸாமினேஷன், அந்த ஊர்லேருந்து 3 கிலோமீட்டர் வந்து நீட்டுக்கு சென்டருக்கு போய் படித்து நல்ல மதிப்பெண் எடுத்தது, அப்படியே மருத்துவக் கல்லூரியிலே உங்களுக்கு இடம் கிடச்சிருக்கிறது. உங்களை பார்த்து லட்சக்கணக்கான இளைஞர்கள் இன்னைக்கு சின்ன பிள்ளைகளுக்கு நமக்கும் வாங்கலாம், நாகராஜ் மாதிரி ஒரு வீடியோ
நல்லா
ஆமாம் சார்.
நீங்கள் அவங்க அம்மாவும் வந்து பேசின ஒரு வீடியோ நாங்கள் பட்டி தொட்டிகள்லாம் எடுத்துகிட்டு போயிட்டோம். ஸோ எனக்கே வந்து உங்களை மாதிரி இளைஞர்களை பார்க்கும்போது தான் எனக்கு உற்சாகமே வருது. குறிப்பாக உங்களை பொறுத்த வரைக்கும் நான் ஆசைப்பட்ட ஒரு மெடிக்கல் காலேஜ் வந்து எனக்கு கிடைக்கல, உங்களுக்கு கிடைச்சிருக்கு, சின்ன வாங்கியிருக்கீங்க. இது பெரிய வாய்ப்பு. இந்த வாய்ப்பை பயன்படுத்தி நீங்கள் ஒவ்வொரு கட்டத்துலையும், ஒவ்வொரு நாளும், ஒவ்வொரு வாரமும், ஒவ்வொரு மாதம், ஒரு கால அளவு, ஒரு செமஸ்டர் ஒரு பெரிய சாதனையை நீங்கள் படிச்சு பண்ணி முடிக்கணும்.
கண்டிப்பாக.
ஒரு நேரத்தை கூட வேஸ்ட் பண்ணக்கூடாது. ஆங்கிலம் என்பது தினமும் வந்து இந்த அடுத்த 10 நாளைக்கு ஆங்கில செய்தித்தாள் படிங்க.
கண்டிப்பாக சார்.
இன்னொரு 15 நாள் இருக்குன்னு வச்சுக்கலாம். ஆங்கில செய்தித்தாள் தெரியாத வார்த்தைகளை உடனே இப்போ உடனே மொபைல்லேயே பார்த்துடலாம். இரவு நேரத்தில் தனியாக இருக்கும்போது பேசி பாருங்கள். My name is Nagaraj, I am from this village அப்படின்னு கொஞ்சம் கொஞ்சமாக சொல்லி பாருங்கள். உங்களுக்குள்ளேயே உரையாடி பாருங்கள்.
ஓகே.
நிறைய கதை புத்தகங்கள் இருக்குது ஆங்கிலத்தில், சிறந்த உலகத்திலே சிறந்த புத்தகங்கள்.
ஆ இருக்குது சார்.
அது 2-3 புத்தகத்தை வாங்கி ஆனால் நான் இங்கே அனுப்புகிறவங்க சென்னையில் அனுப்பி வைக்கிறேன்.
ஓகே.
நீங்கள் அதை வந்து ஸ்டோரி மாதிரி வரும், அதை படிங்க. அது ரொம்ப நம்ம ஈடுபாடோடு படிக்கிற மாதிரி இருக்கும். கதை படிக்க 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 ஆங்கில வார்த்தைகள், அதனுடைய பொருள், அதனுடைய கான்டெக்ஸ்ட்டு, அதை ஒரு சென்டென்ஸ் தயார் பண்ணக்கூடிய விதம், எப்படி ஒரு சென்டென்ஸ் எழுதணும்னா அதில் வந்துடும்.
ஆ.
அப்புறம் டெலிவிஷன் நியூஸ் இருக்குது. நெட்லேயே பார்த்தீங்கன்னா உலகத்திலே சிறந்த பேச்சாளர்கள், இந்த டெடக்ஸ்ன்னு சொல்லி பேச்சு இருக்குது. உலகத்திலே சிறந்த பேச்சு டெடக்ஸ் 18 நிமிடங்கள் பேசுகிறாங்க. அதுவும் வந்து இங்கிலாந்தை சேர்ந்தவங்க, அமெரிக்காவை சேர்ந்தவங்க, வெளிநாட்டுக்காரங்க பேசுறது கொஞ்சம் வித்தியாசமாக இருக்கும்.
வித்தியாசமா நம்ம இங்கிலீஷ் மீடியம்.
ஆரம்பத்தில் நமக்கு புரியாது, ஆனால் வர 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 நமக்கு புரிஞ்சிடும்.
ஆ.
நம்ம பேசுகிற மாதிரி பேசினா போதும், அவங்கள மாதிரி பேச வேண்டிய அவசியம் இல்லை. அப்படி நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக டெவலப் பண்ணிடலாம். எல்லாத்துக்கும் மேலே எப்போ உங்களுக்கு உதவி வேணுமோ கூப்பிடலாம். எங்கிட்ட கிட்டத்தட்ட இப்போ 20 டாக்டர்கள் தொடர்பில் இருக்காங்க, உங்களை மாதிரி
சரி.
கண்டிப்பா சார்.
படித்தாங்க. அவங்க கூட நான் தொடர்பு பண்ணி விட்டுறேன். குறிப்பாக மணிகண்டன் அப்படிங்கிற ஒரு பெரிய சாதனையாளர் இருக்கார். திலீப் அப்படிங்கிற ஒரு டாக்டர் இப்போ பிஜி பண்ணிட்டு இருக்காரு. டாக்டர் நம்ம பொள்ளாச்சி பக்கத்துல இருந்து ஜனனி அப்படிங்கிற ஒரு மாணவி இப்போ யூஜி முடிச்சுட்டு பிஜி பண்ணுறாங்க. இப்படிப்பட்ட மாணவ மாணவிகள் நிறைய பேர் இருக்காங்க. அவங்க கூட நீங்கள் உரையாடலாம், அவங்கள்ட்ட உதவி கேட்கலாம். இப்படி இப்படி இந்த மாதிரி சிரமங்கள் இருக்கும்போது நீங்கள் எங்கள் கூட அது சம்மந்தமாக நீங்கள் வந்து பேசலாம். ஸோ பாராட்டுக்கள். அப்புறம் இந்த நிகழ்ச்சிகளை வந்து தமிழ்நாட்டு இளைஞரோட பேசினதுக்கு ரொம்ப நன்றி. Thank you.
நன்றி சார். Thanks sir.